This video is sponsored by gen reviews dot online. gen reviews dot online is one of the review portal site. Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? பனை ஓலை கொழுக்கட்டை. இது வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி ஸ்டைலில் கார்த்திகை தீபத்துக்கு ஸ்பெஷலாக செய்வாங்க. அண்ட் ரொம்ப ஆரோக்கியமானது, ஈஸியாக செய்யலாம். ஸோ இது எப்படி செய்யலாம் அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோவில் சிம்பிளாக சொல்லியிருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்தது ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்து வச்சுக்கோங்க, நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை, இதுதான் நல்லா ஈஸியாக இருக்கும் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு, அது ஒரு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு, இது ஒரு மூணு டீஸ்பூன் போல் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல், இது வந்து ஒரு மூணு டீஸ்பூன் போல் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏலக்காய் ஒரு நாலு போல் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பனை ஓலை, இது வந்து மார்க்கெட் சைடில் கிடைக்கும், பஜார் சைடில் கிடைக்கும். இது உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கி இதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. செய்முறைக்கு போகலாமா? ஓகே, ஃபஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா பச்சரிசி நல்லா கழுவி வாஷ் அதை வாஷ் பண்ணி நல்லா ஒரு காட்டன் துணியில் விரித்து தரையில் வச்சு ஸ்டாண்ட் போட்டு ஆற வச்சு ஈரப்பதத்தோட ஏலக்காய் போட்டு நல்லா வறுத்து, ஏலக்காய் போட்டு சாரி மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதில் வறுத்த பாசிப்பருப்பு போடுங்க. பாசிப்பருப்பை வறுத்து போட்டால் தான் லைஃப் ஒரு நாலஞ்சு நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். தேங்காவும் அதே மாதிரி வறுத்து போடுங்க. எல்லாமே போட்டு ஆச்சு அந்த நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா பிசைஞ்சு நல்லா மாவு கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிருங்க. ஏன்னா தண்ணி மட்டும் சேர்க்காதீங்க, தண்ணி சேர்த்தீங்கன்னா ரொம்ப இலகிடும். ஸோ இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு நல்லா பிடிச்சி ஓலையில் அழகாக வச்சு ஒரு ரெண்டு ஓலை எடுத்துக்கோங்க. ஒன்று கீழே இன்னொன்று மேலே. ஒரு கீழே இருக்கிற ஓலையில் அதை வச்சு மேலே இருக்கிற ஓலை வச்சு அதை டட் கட்டி இந்த மாதிரி நூல் வச்சு கட்டி வச்சுட்டு பாத்திரத்தில் இந்த மாதிரி வச்சுருங்க. பானையில் கூட வைக்கலாம், இல்லை குக்கரில் கூட வைக்கலாம். பானையில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி வச்சு அப்படியே மூடி வைக்காதே வச்சுருங்க. குக்கரில் வச்சிங்கன்னா எல்லாம் வச்சுட்டு மேலே ஒரு மூடி போட்டு வேக வை ஆவி வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வைங்க, விசில் வைக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா நல்லா அது ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வந்த பிறகு நல்லா ஒரு கத்தி வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டாமல் இருந்துச்சுன்னா அது வெந்திருக்குன்னு அர்த்தம். அது வெந்த பிறகு அதை எடுத்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டில் வச்சு நம்ம அதை ஆற வச்சுன்னா நல்லா பிரித்து இப்போ இந்த மாதிரி பிரித்து வச்சு நீங்கள் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ஆறுனப்புறம் அதுலேருந்து எடுக்கணும். இல்லைன்னா ஒட்டிடும், எடுக்க முடியாது. நல்லா எடுத்து பிரித்து எடுத்து அதை ஒரு தட்டில் வச்சு நீங்கள் நல்லா வச்சிங்கன்னா அவ்வளோதாங்க, சூப்பரான பனை கொழுக்கட்டை, பனை ஓலை கொழுக்கட்டை ரெடிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு ஃபைவ் ஸ்டார் மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு, பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வேக வச்சிங்கன்னா ஒட்டாமல் அழகாக அப்படி ஸ்மூத்தாக வரும். இதை நீங்கள் நல்லா ஒரு நாலஞ்சு நாள் எடுத்துக்கலாம். ரெண்டு நாள் ஒரு நாள் வச்சு வெளில வச்சுக்கோங்க. மற்ற நாள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னீங்கன்னா அதை நீங்கள் வெளியில் எடுத்து வச்சு இட்லி தட்டில் சூடு பண்ணி நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் தயார் செஞ்சு பார்த்து உங்களோட ஃபீட்பேக்கை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் உங்களுக்கு நான் எல்லாமே அப்லோட் பண்ணுறேன். இது நல்ல ஒரு இன்னும் நல்ல ஒரு டேஸ்டான ரெசிபிங்க. இந்த மாதிரி ஒரு பனை ஓலை கொழுக்கட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.